என் பதிவுகளை விரும்பி படிக்கும் என் இனிய நட்புகளே, இன்றைக்கு நான் சொல்லப்போகும் இந்த கருத்துக்களை நீங்கள் ஊன்றி கவனியுங்கள், உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இன்றைய தலைப்பு என்ன தெரியுமா? ஒப்பனைக்குள் ஒளியும் நிசமுகம். இந்த அனுபவம் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். ரசித்து படியுங்கள். திருமண வீடுகளுக்கு செல்லும்போது பாருங்கள், அப்படியே அப்சரஸ் போலவே காட்சியளிப்பாள் மணப்பெண். அவர்களாக அறிமுகப்படுத்தி கொண்டால்தான் குழப்பம் தீரும். இப்போதெல்லாம் சிறு விழாவானாலும் விருந்துக்கு சென்றாலும் பெண்கள் படையெடுக்கும் இடம் அழகு நிலையங்களே. அவர்களும் வாங்கிய காசுக்கு வஞ்சனை செய்யாமல் முகத்தையே மாற்றிவிடுகிறார்கள். வேறு எதற்கும் செலவு செய்ய தயங்குகிறார்களோ இல்லையோ, அழகு நிலையங்களுக்கு பணத்தை வாரி இறைக்க மக்கள் தயங்குவதே இல்லை. அந்த காலத்தில் பெண்ணை அவளது இயல்பான தோற்றத்தில் பார்க்க வேண்டும் என்பதற்காக கிணற்றடியிலோ ஆற்றங்கரையிலோ அவர் அறியா வண்ணம் பார்த்து பெண் பிடித்திருந்தால் பெண்ணை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் தீர விசாரித்து அதன் பின்னரே மனம் பேசி முடிப்பார்களாம். அன்றைய பெண்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் மஞ்சள் பூசி கண்ணுக்கு மை தீட்டியிருப்பார்களா? அப்போதெல்லாம் அழகு நிலையங்கள் ஏது? இயற்கை பொருட்களே அவர்களின் அழகை மெருகூட்டி இருக்கும். செயற்கை பூச்சும் இல்லை, செயற்கையாய் வாழவும் இல்லை. அன்றைய மனிதர்கள் இன்றோ ஒப்பனைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன நிசமுகங்கள். தமிழ் மகள் லலிதா. அன்பு நெஞ்சங்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.